எங்க எங்க ஓனர், எங்க உங்க ஓனர்?
அவனுக்கு முன்னாடி என்ன விட்டுட்டு எங்க போனான்னு தெரியல.
டேக்லாம் போட்டிருக்கா, பேர் எதா இருக்கா நாய்க்கு?
என் பேரு சுப்பிரமணி, nice meeting you bro.
நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ECRல இருக்கிற பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். ரெஸ்டோ பார் கரெக்டா அந்த ECRல ஒரு சிவியூ ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, பக்கத்துல இருக்கிற பீச்சுக்கு வந்திருக்கோம். As you can see இப்ப மணி வந்து 7-8 ஆகுது. ஓகேவா, 7 மணி 8 நிமிடங்கள் ஆகுது. ஸோ என்னடா சும்மா வந்து ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நின்ட்டேன். என்னடா பேசுறது எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு பாக்குறேன், சுட்கி நிக்கிறாங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
முகமடி கொள்ளக்கார மாதிரி இருக்காங்க பாக்கிறதுக்கு. மாஸ்க் எடுங்க, மாஸ்க் எடுங்க, ஒன்றும் தெரியாது. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. jet gaming ஃபேமிலிக்கு மைக்கில் சொல்லுங்க.
ஏ ஹாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து சும்மா தான் வந்தோம். சும்மா இது பிளாக் வருமா வராதான் கூட தெரில. நான் எடிட் பண்ணிட்டு அது போகிறதுக்கு எப்படின்னு தெரியாது. வந்தால் ஓகே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு வந்து என் கூட யார் வந்திருக்கா கேமரா மேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
my friend the one and only Shahid Afridi. Pakistan player கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு. நான் உன்னை லாஸ்ட்டாக வீடியோவில் காட்டுறேன். அவரு வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக மாற ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுட் வெஞ்சர்ஸ் அப்படின்றது அவரோட பேஜ். ஓகேவா, நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி நின்று பேச முடியல, கண்ணெல்லாம் கூசுது, செம்ம வெயில்.
அந்த RDX பத்த வச்சாதான் வெடிக்கும். இந்த RDX பார்த்தாலே வெடிக்கும்.
சீரியஸா எங்களால இப்படி நின்று பேச முடியல. ஜாலியா பீச்சுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம் தான் வந்தோம். ஆனால் சத்தியமா முடியல, செம்ம வெயில். சீக்கிரமா வரலாம்னு நினைச்சு ரொம்ப லேட் ஆயிருச்சு ஆக்சுவலி. ஸோ நிறைய ஃபன்னை மிஸ் பண்ணிட்டீங்க. கோப்ரோலாம் இருந்ததுன்னா இன்னும் பயங்கரமா கவர் பண்ணிருப்பேன். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இப்போ அப்படியே செல்ஃபில மாத்திரா ஏ அப்பதான்டா உனக்கு வந்து வர. சரி ஓகே, அவன் பேச காட்ட விருப்பப்படல, நான் காட்டிடுறேன், கவலைப்படாதீங்க. அங்கிள் பல்பை உடைச்சு ஜாலியாக கேஷுவல் நடந்து போறாரு. நடக்கும்போது டப்புன்னு சத்தம் வந்தது, அது பல்பா இல்லை என்னன்னு தெரில.
வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உங்கள் சௌரியம் பேசுவோம்.
அதான் அக்கா கோச்சை, நான் எதுக்கு வந்தோன்றதையே தெரியாம எங்கேயோ நடந்து பெராக் பார்த்துட்டு இருக்கிற சுட்கியை பாருங்க. காலையில எழுப்பி பீச்சுக்கு கூட்டு வந்ததுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா? காலில் அடிபட்டு இருக்கு உங்களுக்கு, அதனால தான் தண்ணியில கால் வைக்க மாட்டாங்களா, தண்ணியில ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க.
11 minutes later.
இந்த நாய் இருக்குல்ல, இந்த நாய் திடீர்னு வந்து சுட்கியை கடிக்க வந்துருச்சு.
காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு புட்டு கோழி சூப்பில் எண்ணெய் மிதக்க மிதக்க கோழி சூப்பு வச்சு கோழி சூப்பை குடிச்சு புட்டு எலும்பு எடுத்து கடிச்சிட்டு படுத்து தூங்க நினைச்சேன்னா எவ்வளோ தூக்கி போட்டு மிதிக்கிறான்னு இருக்கும்டா.
ஷாக் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் தனியா வந்தது, அதுக்கப்புறமா வந்து அதோட ஒய்ஃபு கூட்டு வந்துருச்சுங்க. அங்கே பலன் வந்ததுல அதுதான் அதோட ஒய்ஃபு. அப்புறம் பயங்கரமான நாயா இருக்கான் அவன். அப்புறம் மறுபடியும் அக்கா கிட்ட தான் போறான், சுட்கி கிட்ட. ஏய் சுட்கி, சி சாரி சாரி.
கரெக்டாக நடுவில் நிற்கிது. அங்கே பாருங்க, ஆடிச்சிருவான்ட்டு எங்கே போகிறாங்க பார்த்தீங்களா? அக்கா பயப்படல, லைட்டாக நாய்க்கு. ஏய் என்ன கேன்ல எட்டி வரைக்கிற, பயந்து ஓடிடுச்சு. மறுபடியும் ஏதோ பாடுறா பழம் நட்டி பார்த்துக்கிச்சு ஜாலியா.
வெயில் அடிக்குதுல.
ஆமாம், அப்படியே எதமா இருக்குமோ, அது எங்கம்மா சூடாக இருக்கா? அது அங்கே ஒருத்தர் நடந்து போகிறார்ல, அவர் வந்து இங்கே மீன் விற்பாங்கன்னு நினச்சி வந்திருக்காரு. மீன் இல்லைன்னா அவரே கடலில் இறங்க போகிறார் போல மீன் பிடிக்க.
வீட்லயே இருந்தா வந்து
வேற இல்லை.
காலையில் ஒரு 18, மதியம் ஒரு 18, திருப்பி மதியத்துக்கு 18 ரூபா டீன்னு தனியாக விற்கிறாங்களா?
டீ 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 குடிக்க போனோமா? 18 ரூபா டீன்னு தனியாக விற்கிறாங்க.
சரி சரி.
யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும், ஆண்டவனுக்கு புரியும், வேற யாருக்கு தெரியும்?
ஆஹா ஆஹா, எதிர்க்க உட்கார்ந்து இருக்கவருக்கு தெரியும்.
இவர் தப்பு பண்றவர் இல்ல, தப்பு பண்ணிட்டு தடையுமே இல்லாம அழிக்கிறவர்.
இல்லை, ஆக்சுவலி என்ன கம்ப்ளைண்ட்னா, நான் வீட்டிலே இருந்தா வீட்டிலே இருந்துடுறேன், வெளியே கூட்டு போக மாட்டேன் அப்படி. இந்த பீச்சுக்கு எத்தனை மணி கடைசியா எப்போ வந்தது?
ஒரு vlog ஒரு வீடியோ போட்டிருப்போம். போய் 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 போய்
இல்லை இல்லை, ஆக்சுவலி விடிய காலை தூங்காம இப்போ நான் அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன். என்னன்னா இப்போ நம்ம வெளியே போயிட்டு வரோம், எங்கேயாவது டயர்டா இருக்கு, ரொம்ப தூக்கம் வருது பயங்கரமா. அந்த மாதிரி டைம்ல என்ன பண்றது? தூக்கம் தானே முக்கியம். அதான் தூங்கிட வேண்டியதா இருக்கு கரெக்டா. அதான் செம்ம டயர்டா இருந்தாலும் பீச்சுக்கு கூட நான் என்ன பண்றது? அதுவும் ஃபர்ஸ்ட்ல முடிச்சு இருந்தோம்.
ப்ரோ, ஆஃபீஸ் முடிச்சா ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு வரணும். நீங்க வந்து போயிட்டு ஊரு சுத்திட்டு வரக்கூடாது. 3:30 மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சா 4 மணி, அட்லீஸ்ட் 4 மணி 4:30க்கெல்லாம் வந்துடலாம்.
ஆமா, 4 மணிக்கு எங்க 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 மேனேஜர் வந்து 4 மணிக்கெல்லாம் 3:30க்கெல்லாம் விட்டுருவாரு கரெக்டா. 3:30 ஆனோடனே வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்றாரு.
What ever bro. ஆனா நீங்க வந்து ஒரு நாள் ஒரு கதை விட்டீங்க.
என்ன கதை?
6:30 மணிக்கு கிளம்புனாராம். இதோ இருக்கிற சென்னை 1ல இருந்து 8:30 வரைக்கும் வந்துன்னு இருந்தாராம்.
ஏய் அந்த விக்கிடா நம்ம அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேன், உன்னை கூட கால் பண்ணி கூப்பிட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருந்த? யோகா யோகா
யோகா கிளாஸ் ஒன்று இருந்தது காலைல. ஓ, செல்ஃப் சர்வீஸ்ன்றியா? சரி இந்தா பேசிட்டு வா.
அது வீடியோ சப்ளையர் வர.
அவ்வளோதானா? 55 ரூபா, 60 ரூபா.
ஏய், உன்னை அவங்க யூடியூபர்னு நினைச்சிருந்தாங்க போல, பார்த்து பேசினுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க.
யாரு
அந்த அந்த பில் கவுண்டர்ல இருக்கு.
பில் போறவரா?
பில் போடுறவரும் அந்த பையனும்
ஏய் நான் யூடியூபர் தான்டா.
யூடியூபர்.
உங்களை மாதிரி பிரபலமான ஆளுங்களை எங்கே போனாலும் நார்மலாக தாங்க ப்ளீஸ்.
நம்மளே பிரபலமான ஆளா? யாருங்க அது?
இதை நான் பதிவு பண்ணுறேன். இதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள். இப்போ நாங்கள் ஒரு டீக்கல்ல உட்காந்துருக்கோம்.
ஒரு நாள் ரெக்கார்ட் ஆகல.
எங்களை பார்த்தா யாருக்குமே அடையாளம் தெரில.
ரெக்கார்ட் ஆகலடா, ஸ்டாப் பண்ணா.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இப்போ இந்த டீக்கல்ல நாங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எங்களை யாருக்கும் அடையாளம் தெரியல. மேபி ஏதோ ஒரு சும்மா பைத்தியக்காரங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைப்பான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளும் ஒரு இடத்துக்கு போவோம்.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம கடைக்கு
அந்த இடத்த எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ நாங்கள் எங்கே போய் உட்காந்தாலும் எங்களை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிப்பாங்க அப்படின்றத நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
கட்டு போட வரியா பொட்டலம் போட.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
रुको जरा, सबर करो।
Hello guys, welcome to Jet Gaming and Jet Family Vlogs.
அவ்வளவுதான், இப்ப வெளியே போகும்போது உனக்கு பில்லு போட நீ வீடியோ எடுக்கிறீங்க ப்ரோ, அதனால
நான் இதை சீரியஸாக சொன்னேன். Video charges extra 200.
அப்ப 100 ரூபா கொடு. 100 ரூபா இல்ல.
ஏய் நல்லா இருக்கு.
Cake. Happy birthday to you, happy birthday to. Unbox பண்ணுங்க, உங்களுக்காக தான் வாங்கியிருக்கோம். Happy birthday to you Chutki, happy birthday to you.
தண்ணி வேணாண்டா எப்பா.
இல்ல மேல மேல இருந்து காட்டுங்க, மேல இருந்து. எனக்கு ஒரு வாய் தருவியா? May God bless you.
அப்போ
May God do not bless you. சாப்பிட மாட்டியா? ஒயிட் ஃபாரஸ்ட் வேணுமா? பனானா கேக் சாப்பிட்றியா? மேகி சாப்பிட்றியா? இது என்னடி வெறும் க்ரீமா?
மூஸ் இருந்துச்சு லைட்டா தான்.
ஏமாத்திராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் அப்படிதான்
சும்மா மூஞ்சி மட்டும் அப்படி ரியாக்ஷன் காமிச்சேன், நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்திருக்கும்.
ஃப்ரிட்ஜுக்கு இப்போ வந்து திறந்து உட்காந்துட்டு
மேபி இப்போதான் கடை திறந்ததுனால கூலிங் இல்லாம இருக்கும்.
பரவாயில்ல.
ம் ம் இதை எடுத்துட்டு மைக்ரோவேவ் இல்லை, மைக்ரோவேவ் இருக்குல்ல, அதுல வைக்க போறான்டா.
ஏய் ஆனா இங்க நான் சாப்பிடுற மாதிரி சமோசா இருக்கு, சாஸ்.
எங்க போனாலும் சமோசா எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏய் நல்லா இருக்கு, நிறைய சாஸ் கொடுக்குறாங்க.
ஏன் அதுனா இட்லி மாவுலையா சொல்றாங்க? சாப்பிடக்கூடாதா? என்ன நாங்க ஏதோ ஆய சாப்பிட்ற மாதிரி பாக்குறேன்.
ஏல, புள்ள சாப்பிடும்போது ஆயி ஆயின்னு அசிங்கமா பேசாதல.
அவன் ரியாக்ஷன் பாரா.
நீ தான் பண்ற வியர்டா. சாப்பிடும் போது சொல்லுவாங்களே அதான்.
ஒரு சாணு வைத்துக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிற, எல்லாத்தையும் விற்கிற.
இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.